அறிவியல் முன்னேற்றம் அடைந்த காரணத்தினால மக்களில் எத்தனையோ பேர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருக்கிறாங்க. அவங்க எந்த மதத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க, எந்த கடவுளையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுடைய சிந்தனை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன்ப்பா எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம், இன்னுமே நம்ம அப்படி ஒன்று நடந்துச்சு, இப்படி தான் பண்ணணும், இப்படி இதுதான் நல்லது, இதுதான் கெட்டதுன்னு கடவுள் சொன்னாங்க வச்சாங்கன்னு பேசுகிறீங்களேன்ற மாதிரியான ஒரு பேச்சு, ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்கன்னு வச்சுக்குவோமே. ஆனால் அவங்களுமே சயின்ஸ் ரீதியாக அறிவியல் ரீதியாக ஒன்று நிரூபணம் ஆகிருச்சு அப்படின்னா அதை ஏற்றுக்குவாங்க, அதை நம்புவாங்க. அப்படிப்பட்ட மக்கள்கிட்டையும் இஸ்லாம் தான் அறிவியல் ரீதியாகவும் உண்மையான மார்க்கம்ங்கிறத எடுத்து வைக்கிறதுக்காக வேண்டித்தான், இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம்ங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டித்தான் இந்த பதிவு. இந்த பதிவு நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் முஸ்லீம்களுக்கும் ஒரு ஈமான வலுப்படுத்துகிற, ஈமான அதிகப்படுத்துகிற ஒரு பதிவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதாவதுங்க 1648ஆம் ஆண்டில் பிளேஸ் பாஸ்கல் அப்படின்ற ஒருத்தர் தான் மலையில் ஏறிக்கிட்டு இருக்கும்போது காற்றழுத்தம் அப்படின்ற ஒன்றையும் கண்டுபிடிக்கிறாரு. காற்றழுத்தத்தையே அப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடின்னு வைங்களேன். அந்த ஒரு 400 வருஷத்தில் அந்த காற்றழுத்தம் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பின்னாடி தான் அறிவியல் வளர வளர மக்கள் வந்து இந்த பூமியை தாண்டி வெளியில் விண்வெளின்னு ஒன்று இருக்குது, அந்த விண்வெளியில் பூமி மாதிரியே இன்னும் சில கோள்களும் இருக்குங்கிறதையே இந்த ஒரு 400 வருஷத்தில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் 1445 வருஷத்துக்கு முன்னாடி இறக்கப்பட்ட குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்கிறான். அல்லாஹ் நிறைய இடங்களில் வரும், குல்லும் ஃபீ ஃபலக்கி யஸ்பஹூன், குல்லும் ஃபீ ஃபலக்கி யஸ்பஹூன், ஒவ்வொரு கோளும் சுற்றி கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். யாசின்ல கூட வர்ற ஒரு ஆயத்தது. அல்லாஹ் சொல்கிறான், குல்லும் ஃபீ ஃபலக்கி யஸ்பஹூன், ஒவ்வொரு கோளும் சுற்றி கொண்டிருக்கின்றன. அல்லாஹு அக்பர். யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு மனிதர் மூலமாக மனித ஆற்றலால் கண்டுபிடிக்கப்படணும் அப்படின்னா மனித ஆற்றல் மூலமாக இந்த ஒரு விண்வெளின்ற உடனே 400 வருஷத்துல தான், கடந்த 400 வருஷத்துல தான் கண்டுபிடிக்கப்படுது. அப்போது 1445 வருஷத்துக்கு முன்னாடி சயின்ஸ் ரீதியாக அறிவியல் ரீதியாக எந்த ஒரு முன்னேற்றமே இல்லாத காலகட்டத்தில் ஒரு மனிதரால் இந்த ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 1445 வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லாவுடைய காலகட்டத்தில் குரான் இறங்குது, ரசூல்லாவுக்கு இறங்குது. அது குரான் ஒன்று இல்லை, அல்லான்னு ஒருத்தன் இல்லை அப்படின்னா இந்த வார்த்தையை யார் சொல்லியிருப்பா? மனித ஆற்றலுக்கு மனித அறிவுக்கு உட்பட்ட ஒரு வார்த்தையாக இது. சயின்ஸ் ரீதியாக அறிவியல் ரீதியாக எந்த ஒரு முன்னேற்றமே இல்லாத காலகட்டத்தில் இப்படி ஒரு வார்த்தையை அல்லாவால் மட்டும்தான் சொல்ல முடியும். அல்லாஹ் அக்பர். இதில் ஹைலைட்டான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கிலீஷில் Returning letter, repeated letter, repaid லெட்டர்லாம் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இப்போது எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு மலையாளம்னு இங்கிலீஷில் எழுதி அதே மலையாளத்தை திருப்பி படித்தாலும் மலையாளம் தான் வரும் இல்லையா? கவனித்து பாருங்கள். அதே மாதிரி அல்லாஹ் இந்த இடத்துலையும் ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறான். இந்த ஆயத்தில் பாருங்கள், குல்லும் ஃபி ஃபலக், இந்த வார்த்தையில் இருக்கிற எழுத்துக்களை திருப்பி போட்டு படித்தாலும் குல்லும் ஃபி ஃபலக் தான் வரும். அதாவதுங்க யோசிச்சு பாருங்கள், அல்லாஹ் இந்த இடத்துல சொல்ல வர விஷயம் என்ன? ஒவ்வொரு கோளும் சுற்றி கொண்டிருக்கின்றனன்னு சொல்கிறான். இந்த இடத்துல அந்த எழுத்துக்களையும் சுத்த விடுறான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு ஆயத்தை மட்டும் சிந்திச்சு பாருங்களேன். சிந்திக்க சிந்திக்க நம்முடைய ஈமான் நிச்சயமாக வலுப்படும், நிச்சயமாக அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாம் தான் அறிவியல் ரீதியாகவும் ப்ரூவ்டான ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையான மார்க்கம் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் நம்ம எத்தி வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்கும் நேர்வழியை தருவானாக. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.